O A U A U
இந்த வீடியோ புரியுதா? என்ன சொல்ல வராங்க? கருப்பா ஒரு பையன் இருக்கான், அவனை வாஷிங் மிஷினில் போட்டு டிட்டர்ஜென்ட் பவுடர் போடுறாங்க. வெளியில் வந்து அவன் வெள்ளையா மாறிடுறான். இங்கே வந்து ஒரு வளர்ந்த நாடு, ரேசிசம், அதாவது தீண்டாமை, ரேசிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய இது எல்லாமே இன்னமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த வருஷம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்துலையும் தீண்டாமை அப்படின்ற அளவு ஒரு ஒரு விளம்பரப்படுத்துகிற அளவுக்கு ஒரு வன்மம். அந்த கருப்பா ஒரு பையன் இருக்கான், அவன் அப்படியே வாஷிங் மிஷினில் போடுறாங்க, அவன் எந்திரிச்சதும் வெள்ளையா மாறிடுறான். என்ன மாதிரியான ஒரு மனநிலை அது? அந்த வீடியோ கீழே ஒரு கமெண்ட், அற்புதமான ஒரு கமெண்ட் ஒருத்தன் போட்டிருந்தான். அந்த டீச்சர் அவங்களே சுத்தம் பண்ணிக்க மறந்துட்டாங்க. இந்த இந்த கருப்பு வெள்ளை இந்த மனநிலை இருக்கு இல்லையா, இது வரைக்கும் நிறைய பேர் வந்து காவு வாங்கியிருக்கு. ரீசெண்டாக ஒரு மூணு மாதம் நாலு மாதம் முன்னாடி கேரளாவில் ஸ்கூல் பையன், ஒன்பதாவது படிக்கிற பையன் நினைக்கிறேன், அந்த நியூஸ் ஏற்கனவே கூட நானும் பேசியிருந்தேன் அதை பற்றி. அந்த பையனை அவன் கருப்பா இருப்பானா, அந்த பையனை அவங்க கிளாஸில் இருக்கிற பசங்க எல்லாம் சேர்ந்து ஒரு பதினாலு பதினஞ்சு பேர் அந்த பசங்க அவனை ரேக் பண்ணி அவனை ரொம்ப டார்ச்சர், மைண்ட் டார்ச்சர், கிண்டல் பண்ணுறது, அடிக்கிறது. ஒரு நாள் எல்லா பசங்களும் சேர்ந்துக்கிட்டு பாத்ரூம் ரெஸ்ட் ரூம் இருக்கு இல்லையா, டாய்லெட் டாய்லெட் பேசினை நக்க வச்சிருக்காங்க. அந்த பையன் வீடு அப்பார்ட்மெண்ட், ஒரு வீடு, அந்த அப்பார்ட்மெண்ட் பதிமூணாவது மாடியிலேருந்து கீழே குதிச்சு தற்கொலை பண்ணிட்டான். அதே காலகட்டம் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி சென்னையில் ஒரு பையன் மாதிரி கருப்பாக இருக்கிற பையன் தான், அவன் அவங்க கிளாஸ் பசங்க ரேகிங் பண்ணி அந்த பையன் இறந்து போயிட்டான் தற்கொலை. எப்படி இன்னமும் இந்த மாதிரியான விஷயங்களை இந்த சட்டம் பார்த்துட்டே இருக்கு? அப்புறம் எதுக்கு இந்த சட்டம்? வரதட்சணை கொடுமை, காலங்காலமாக நடக்குது வரதட்சணை கொடுமை. ஆனால் ஏன் யாருக்கும் அதுக்கான ஒரு ஸ்ட்ராங் சொல்யூஷன் கிடையாது? நீ ஜாமீன் கொடுத்து ஜாமீன் கொடுத்து வெளில எவன் தான் திருந்துவான்? கேட்டால் சட்டத்தில் இடம் இருக்கு. இதோ இப்போ நேற்று ஒரு போலீஸ்காரர் இந்த புள்ளிங்க ஹேர் ஸ்டைல் வச்சுக்கிட்டு, இந்த புள்ளிங்க ஹேர் ஸ்டைல் வித்தியாசமாக கச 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 நிறையா வச்சுக்கிட்டு இருந்தால் அவங்களாம் புள்ளிங்க. புள்ளிங்கன்னா ஒரு கெத்து. சில பேர் இருக்கானுங்க, சில பேர் வந்து அந்த கெத்தை வந்து மியூசிக் ஃபார்ம்ல கன்வெர்ட் பண்ணி கானா கானா பாட்டு அப்படி இப்படின்னு போயிடறாங்க. அந்த ஹேர் ஸ்டைல் கொஞ்சம் வித்தியாசமா வச்சுக்கிட்டு. சில பேர் பட்டாக்கத்தை தூக்கிட்டு ட்ரெயினில் போகும்போது கீழே தரையை தேய்ச்சிக்கிட்டு, பைக்கில் போகும்போது சுற்றிக்கிட்டு ஹேர் ஸ்டைல் இது வச்சுக்கிட்டு அது கெத்து நினச்சிட்டு சுற்றிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு போலீஸ்காரர் அந்த பசங்களை பிடிச்சி அங்கே யாரோ ஆட்டோ கண்ணாடிலாம் உடைச்சிட்டாங்க, கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. அங்கே சுற்றிட்டு இருந்த இந்த பசங்க தான் இருந்தாங்க. இவங்க ஹேர் ஸ்டைல் பார்த்துட்டு அவர் இவங்களை மொட்டை அடிக்க வச்சிருக்காரு. உடனே இவரை தூக்கி காத்திருப்போர் பட்டியல் பனிஷ்மெண்ட். அப்புறம் எப்படி மறுபடியும் போலீஸ்காரங்க வந்து இப்படியே சரி எந்த தப்பு நடந்தாலும் கண்டுக்காம போயிட்டு தான் இருப்பாங்க. அவங்க ஏன் கண்டுக்கணும்? கேட்டால் மனித உரிமை மீறல், மண்ணாங்கட்டி மீறல், குடிக்கிற குற்றவாளியை தண்டிக்கக்கூடாது, அடிக்கக்கூடாது, அவங்க இருந்து உண்மையை வர வைக்கிறதுக்கு உண்மை கண்டறியும் சோதனை ஒன்றும் இல்லை, ஒரு கட்டிங் கொடுத்தா எல்லாரும் கக்கிற போகிறான். அதுக்குன்னு ஒரு பெரிய ப்ராசஸ் வச்சு அதை ரொம்ப பெரிய காம்ப்ளிகேட்டடாக வச்சு அதுக்கான சட்டம் இது, அந்த சோதனை உட்படுத்தணும்னா இப்படி ஆகணும், அப்படி ஆகணும், இந்த மாதிரி இது இருக்கணும். அடிச்சாதான் உண்மையை சொல்கிறாங்க. ஸ்கூலில் டீச்சர் பசங்களை அடிக்கக்கூடாது. எப்படி? அப்புறம் பசங்க ஸ்கூல் டீச்சரே மிரட்டுறான். என்ன மாதிரியான சட்டம் அடி? ரெண்டாயிரத்தி பத்து அந்த காலகட்டம் வரைக்கும் ஒரு ஒரு கோடி பேரில் ஒன்று ரெண்டு ஸ்டூடெண்ட் வந்து பொறுக்கியா மாறிட்டு இருந்தான். இப்போ அந்த ஒரு கோடி பேரில் ஒரு ஒன்று ரெண்டு பேர் தான் நல்லவனா இருக்கான்.